ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நம்ம கேமராவில் பண்ணல. ஏன் கேமராவில் பண்ணலன்னா, அன்றைக்கி ஃபுல்லாக கேமரா வெளியே போயிருக்கு. நம்மளாலும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து வீடியோ போட்டுடலாம், அந்த மாதிரி எடுத்தே நம்ம வீடியோ போட்டுருவோம், கேமராக்காக டிலே ஆகக்கூடாது அப்படின்ற ரீசனுக்காக தான் இன்றைக்கி நம்ம ஃபோன்லேயே ரெக்கார்ட் பண்ணி வீடியோ போட போகிறோம். இப்படியும் வீடியோ போடலான்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். சிம்பிளாக ஒரு சின்ன ஒரு மைக் யூஸ் பண்ணுறோம். அந்த மைக்கோட ரேட் வந்து ஒரு 2000 சம்திங் அவ்வளோதான் வரும் டோட்டலாகவே. இந்த மைக்கில் நம்ம வீடியோ எடுக்கிறதுனால வந்து நம்மளோட வாய்ஸ் வந்து இந்த கேமராவுக்கும் எனக்கும் உள்ள டிஸ்டன்ஸில் வந்து இந்த வாய்ஸ் கிளியரிட்டியாக கேட்கும். அதுக்காக தான் இந்த மைக்கை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதோட முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு வந்து நிறைய கமாண்ட் வந்துருந்துச்சு, ஏகப்பட்ட கமாண்ட் வந்துருந்துச்சு. அந்த கமாண்டுக்கு ஃபுல்லாமே நம்ம வந்து ஒரு ரிப்ளை கொடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு. ஏன்னா வந்து எங்கள் அப்பாவோட அப்பா இறந்துட்டாங்க. இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதனால நான் திதி கொடுக்கறதுக்காக ராமேஸ்வரம் போயிருந்தேன். இது ஏன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, நான் வந்து என் கரெக்டான டயத்துக்கு வந்து நான் வீடியோ ரிலீஸ் பண்ணணும், அது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த ரீசன் நான் வந்து பண்ண முடியல அப்படின்னா அதுக்கான ரீசன் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் மற்ற யூடியூபர்ஸ் மாதிரி கிடையாது, உண்மையை மட்டும் பேசி உண்மையை மட்டும் சொல்லணுன்றதுக்காக தான் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நான் மட்டும் இந்த சேனலை சம்பாதிக்கக்கூடாது, என்னோட சேர்ந்து எல்லா பேருமே வந்து ஒரு நல்ல ஒரு யூடியூப்பில் ஏர்ன் பண்ணணுன்ற ரீசனுக்காகவும் அந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அது உங்களுக்கே தெரியும். எனக்கு மொத்தமே வந்து ஒரு 5K தான் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. எனபிள் ஆகி இப்போ தான் ஸ்டார்டிங் வந்து எனக்கு அமௌண்ட்டும் ஏறிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து என்னோடய சேனலில் வந்து நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோ வந்து என்ன வீடியோ, சுமி என்கிட்ட பேசினாங்க அப்படின்ற வீடியோ. சுமிக்கிட்ட நான் எதுக்கு கால் பண்ணேன் தெரியுமா அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 4000 வாட்ச் ஹவர்ஸ், அதாவது 4000 வியூஸ் போயிருக்கு. இந்த வியூஸுக்கு வந்து எனக்கு ஒரு ஆவரேஜான வியூஸ் தான் அது. ஆனால் வந்து எனக்கு வந்து கமாண்ட் வந்து சூப்பர் சூப்பர் கமாண்ட் வந்துருச்சு, நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியான கமாண்ட் வந்துருச்சு. போடா வந்துருந்துச்சு. ஓகேவா தம்பி, நான் சிங்கப்பூரில் வேலை பார்க்குறேன், என்னோடய வீடியோஸு வியூஸ் போக மாட்டேங்குது, இப்போ எப்படி ரன் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமின்னு ஒரு அம்மா வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க. அவங்க சேனலை வந்து நான் வந்து உங்களுக்கு இதோடு சேர்த்து அட்டாச் பண்ணுறேன். முக்கியமாக வந்து இதுக்கப்புறம் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் போடுறேன். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வந்து நான் மீடியாவில் ஃபஸ்ட் டைம் வந்து என் நம்பர் போட போகிறேன். இந்த நம்பர் மூலமாக வந்து என்னை கான்டெக்ட் பண்ணிவிட்டு உங்களை ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நான் இந்த மாதிரி பண்ண போகிறேன் வைக்க போகிறேன் அப்படின்ற உங்களுக்கு ஏதாச்சும் யூடியூப் சம்மந்தமாக டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக என்னை கான்டெக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாக கனெக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். எந்த ஒரு செலவும் இல்லாமல், எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாமல் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகேங்களா? இது போக இவங்க ராஜலட்சுமின்றவங்க 134 சப்ஸ்கிரைப் வச்சுருக்காங்க, 206 வீடியோ போட்டிருக்காங்க. இவங்க சேனல் ஆரம்பிச்சு 2020 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
கிட்டத்தட்ட 35,000 வியூஸ் வந்து உங்கள் ஷார்ட்ஸுக்கு போயிருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து ராஜலட்சுமி அம்மா உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஏதாச்சும் வீடியோ போடுங்க, ஓகேங்களா? நீங்கள் வந்து டிக்டாக் மாதிரி ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்கீங்க. எனி ஒன் சிங்கப்பூரில் பற்றி எவ்வளவோ சூப்பர் கண்ட்ரி அது. அந்த கண்ட்ரியில் நீங்கள் ஒரு ரோடு எடுத்து போட்டாலே அவ்வளோக்கு வியூஸ் போகும். ஏன்னா அந்த மாதிரி கண்டென்ட் நிறையா இருக்குது அந்த ஏரியாவில். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஏதாச்சும் ஒரு இந்தியன் ஃபுட் சம்மந்தமாக இல்லை அங்கே ஏதாச்சும் தமிழர்களுக்கு ஃபேமஸான ஃபுட்டு இந்த மாதிரி ஏதாச்சும் விளாக் மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஓகேங்களா? சோசியக்கார மாதிரி பேசுறீங்களாங்க, பட் அவன் பொழப்பு அப்படி தான் இருக்குது, ஓகேங்களா? பட்டாசு உருட்டு உருட்டு ஒன்று யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. Thanks brother, அவருக்கு லைக் போட்டாச்சு. Don't worry bro, hard work never fail. Thank you sister. Suchitra Suji அவங்க வந்து எனக்கு ஒரு கமெண்ட் போட்டிருக்காங்க. Don't worry bro, hard work never fail அப்படின்னு போட்டிருக்காங்க. Thank you, thank you so much. அவங்க ரிப்ளை கொடுத்துருவோம். Thanks sister. Okay okay கொடுத்தாச்சு. அத்தாடி என்ன உருட்டு அப்படின்னு போட்டிருக்காரு சின்ன மாமா. Thank you brother. Super தம்பி, சூப்பர். வளர்மதி போட்டிருக்காங்க. Thank you Anna. Shorts video views போக மாட்டேங்குது, அதை பற்றி என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அண்ணா. லதா அபிஷேல் உங்களுக்கு தான் என்ன பண்ண ஆயிருக்கணுமே. ஆக்சுவலாக நான் வந்து கமாண்டில் உங்களுக்கு வீடியோ போடலை. உங்களுக்கு நான் போடுறேன் சிஸ்டர். உங்களுக்கு ஷார்ட்ஸ் எவ்வளோ வியூஸ் போகுது லதா பண்ணி உங்களுக்கு வந்து நம்ம 1.4Kலாம் போகுது, நல்லா தான் வியூஸ் போய்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அவங்க சிக்கன் கிரேவின்னு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அது வியூஸ் போகல அவங்களுக்கு. இவங்க நம்ம போஸ்ட் நம்ம வீடியோவை வந்து இவங்க லிங்க்ல வச்சுருக்கா சொன்னாங்க. செக் பண்ணி பார்ப்போமா? வச்சுருக்காங்க. Thank you Latha Pandi அவர்களே, thank you. Okay, இப்போ வந்து ஆல்மோஸ்ட் ரெடி பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான். இது எதுக்கு இந்த கொஞ்சம் அப்படின்னா, நம்ம யூடியூப் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமு, இது போக வந்து சோசியல் மீடியாவில் என்னென்ன பேஸ் இருக்கோ, அதாவது டெலிகிராம் சேனல், அதை வாட்ஸ்அப் வீடியோ, வாட்ஸ்அப் சேனல், அதுக்கப்புறம் வந்து சேர் சாட்டு, மோஜ், இந்த மாதிரி வந்து இருக்க எல்லா இதுலேயுமே வந்து நம்ம பேரில் ஆரம்பித்து நம்ம என்ன பண்ண போகிறோன்ற விஷயத்தை வந்து தெளிவாக ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு ஃப்ரேம் ரேட்டில் வீடியோ எடுத்து போட போகிறோம். இது ஏன் பண்ணுறேன் அப்படின்னா, அப்போ தான் வந்து அந்த சோசியல் மீடியாவுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரெண்ட் வந்து வித்தியாசப்படும். ஏன்னா அதில் ஒரு வீடியோ போடுறோம், இது ஒரு வீடியோ போடுறோம், பட் எது வந்து ரீச் ஆகுது அப்படின்ற விஷயம் இருக்குது. இப்போ யூடியூப்பில் வந்து வீடியோ போடுறோம் அப்படின்னா, யூடியூப்பில் பர்டிகுலராக ஒரு அதாவது பர்டிகுலராக வந்து இவ்வளோ தான் வியூஸ் போகுன்றது லிமிட்டேஷன் இருக்குது. இவ்வளோ தான் போகும். ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போடுறது கிடையாது. ஒரு நாளைக்கு மினிமம் 2 வீடியோ 3 ஷார்ட்ஸ் போடணும். நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போடுறதுனால நம்ம வீடியோ வந்து இவ்வளோ தான் வியூஸ் போகும். ஓகேங்களா? இதே இது நம்ம ஃபேஸ்புக்கில் அப்படி கிடையாது. ஃபேஸ்புக்கில் வீக்லி ஒன்ஸ் போடலாம், இல்லைனா 2 நாளைக்கு ஒன்று போடலாம். அதே மாதிரி ஷேர் சாட்டு மோஜ் இதெல்லாம் அப்படி கிடையாது. அதே மாதிரி இன்ஸ்டாவில் வந்து எவ்ரி டே 6 PMக்கு வந்து நீங்கள் போஸ்ட் போட்டே ஆகணும். நீங்கள் நல்ல ஒரு சப்ஸ்கிரைபர் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா எவ்ரி 6 PM, அதாவது டெய்லியும் 6 மணிக்கு நீங்கள் 6 மணிக்கு நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஈவினிங் 6 மணிக்கு போட்டிங்கன்னா கண்டிப்பாக வியூஸ் போகும். இது நான் வந்து நான் போட்டு நான் வியூஸ் போனதாலும் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you so much. இந்த வீடியோவில் தான் எடிட் பண்ணி உங்களுக்கு போஸ்ட் பண்ணி விட்றேன். கரெக்டாக 1:30 2 மணிக்கு போஸ்ட் ஆகிடும். Okay, thank you so much. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களோட யூடியூப் சேனலில் ஏதாச்சும் டவுட் அப்படி இருக்குது அப்படின்னா யூடியூப், ஃபேஸ்புக், எனி ஒன், இப்போ என்ன எதில் வந்து நம்ம வீடியோ போட்டால் அமௌண்ட் ஏறும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா யூடியூப் சேனல், அது போக வந்து ஃபேஸ்புக் சேனல், இது ரெண்டுமே வந்து இப்போதைக்கு அமௌண்ட் ஏறிக்கிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராமில் வந்து முன்னாடி ஏறிச்சு, இப்போ வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்ஸ்டாகிராமில் எப்படி அமௌண்ட் ஏறும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, இப்போ சம்டைம் நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பீங்க. உங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து உங்கள் சைடில் இந்த ஃப்ரேமில் உங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் ஓடும். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து எனி ஒன்னாக இருக்கலாம், அதாவது அவங்களா கொடுக்குறதா இருக்கலாம். அதுக்கு வந்து சம்டைம் ஒரு அமௌண்ட்டு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இப்போ பண்ணுறாங்களா இல்லைன்னு தெரியல. எனக்கு வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து என் ஃப்ரெண்டோட சேனல் வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு எலிஜிபிள் கிடையாது. என் ஃப்ரெண்டோட சேனல் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு வந்து நான் வாங்கி கொடுத்துருந்தேன். மந்த்லி வந்து ஒரு 20,000 25,000 ஏர்ன் பண்ணான். இப்போ அது ஸ்டாப் ஆயிடுச்சு. அதனால தான் சொல்கிறேன். அதை விட முக்கியமானது வந்து இப்போ யூடியூப்ல வந்து நிறையா இன்கம் சோர்ஸ் வர மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சூர்யா சிக்கா சுமி இவங்களுக்கு, சாதனா அவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல இன்கம் கிடைக்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்னா, லைவ் சோர்ஸ் லைவ் போடுறாங்க. அதாவது நான் வச்சிருக்க ஃப்ரேமில் அவங்க லைவ் போடுறாங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக அவங்களுக்கு வந்து லைவ் போடும்போதே வந்து ஆடு ஓடும். அந்த ஆடுக்கு வந்து இவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அமௌண்ட் ஏறும். அதாவது ஒரு மடங்கு கிடையாது. RPM வந்து லைவுக்கு வந்து ஒன் கேக்கு வந்து $1 கொடுக்குறாங்கன்னா, இந்த ஆடு ஓடிச்சா ஒன் கேக்கு வந்து $5 கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 4 மடங்கு. எதுக்குடா இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் அப்டேட் கொடுக்குறது பூராமே அவங்களுக்கு தான் பாசிபிளாக இருக்குது. நார்மலாக வீடியோ போடுறவங்களுக்கு வந்து கிடையாது. இருந்தாலும் இந்த லதா அபிஷியல் வந்து அவங்க லைவ் போடுறாங்க. அவங்க எனபிள் பண்ணிட்டாங்கன்னா சம்டைம் அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனல் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு இந்த லிங்க்கை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you so much. Bye, see you next evening பார்க்கலாம். ஓகே.